என்னதான் வெரைட்டி வெரைட்டியாக நம்மளுக்கு ஃபேன்சி ஸ்வீட்ஸ் வந்தாலும் இந்த ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டை அடிச்சுக்க முடியாது. நம்ம பாட்டி அம்மாலாம் நல்லா ட்ரெடிஷ்னல் மெத்தடில் செய்வாங்க. பட் இப்போ எல்லாருமே மைதா யூஸ் பண்ணி தான் அந்த ஸ்வீட்டை செய்கிறாங்க. ட்ரெடிஷ்னல் மெத்தடில் சுயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப் உளுத்தம் பருப்பு, அரை கப் பச்சரிசி, தண்ணி சேர்த்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சா போதும். நல்லா நைஸாக அரைச்சி உப்பு கரைச்சி வச்சிடலாம். புளிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கப் கடலைப்பருப்பு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு ஒரு கப் தண்ணி சேர்த்து குக்கரில் 2 விசில் வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு கப் வெள்ளைப்பாகு, அரை கப் துருவின தேங்காய், ஏலக்காய் சேர்த்து நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் வேக வச்ச கடலை பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா திக்காகிற கன்சிஸ்டன்சியில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளை உருட்டி எடுத்துடலாம். சுயம் பொரிச்சு எடுக்கிறதுக்கு அக்ஷய் கல்பாவோட organic cold pressed coconut oil தான் எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் தாராளமாக இந்த தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு உருண்டை பிடிச்சி வச்சிருந்த பூரணத்தை மாவில் சேர்த்து ஒவ்வொன்றா டிப் பண்ணி இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். ரெண்டு பக்கம் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்தால் நம்மளோட சுயம் ரெடி. ஒவ்வொரு ஊர்லேயும் இதை சுசியம் சுழியம் சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி சொல்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.